ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எஸ்ஐ எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு கொஷின் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கிராஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் பை சார்ட் பார் சார்ட் அது கூட சேர்ந்த மாதிரி தான் வரும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கத்துக்கு இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட ஆண்டுகளில் சராசரி வளர்ச்சி விகிதத்தை விட எத்தனை ஆண்டுகளில் வளர்ச்சி விகிதம் அதிகமாக இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தான் அடுத்த சம்லேயே கொடுக்கப்பட்ட ஆண்டுகளில் சராசரி வளர்ச்சி விகிதத்தை விட எத்தனை ஆண்டுகளில் வளர்ச்சி விகிதம் குறைவாக இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸி தான். என்ன பண்ணணும்னா கொடுத்துருக்க எல்லாத்தையும் எடுத்து எழுதணும். எடுத்து எழுதணும் எடுத்து எழுதி அதுக்கு ஆவரேஜ் கண்டுபிடிக்கணும். இங்கே ஃப இந்த கிராஃபில் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு மட்டும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நெகட்டிவ்ல கொடுத்துருக்காங்க, மைனஸ் டூ பாயிண்ட் ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து எடுத்து எழுதிக்கணும். எடுத்துகிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மொத்த இயர்ஸ் வந்து சிக்ஸாக சிக்ஸு சிக்ஸால் டிவைட் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு சிக்ஸால் டிவைட் பண்ணால் டுவெல்லுன்னு வரும். டுவெல்லை விட எதெல்லாம் அதிகமாக இருக்குன்னா twenty, seventeen point five, twenty two point five இந்த மூணு இயர் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ அதிகமாக இருக்கிறது வந்து மூன்று. அதே மாதிரி தான் குறைவாக சராசரியில் குறைவு தானே கேட்டிருக்காங்க. சராசரியில் குறைவாக இருக்கிற ஆண்டு வந்து பன்னெண்டை விட குறைவாக இருக்கிறது வந்து two point five, five, nine point five இந்த மூணு இயர் ஆன்சர். இதுக்கும் மூணு, இதுக்கும் மூணு தான். இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இந்த மாதிரி பார் சார்ட், பை சார்ட் இதில் வந்து மொத்தம் நாலு டாபிக்ஸ் தான் கேட்பாங்க. Average, ratio, percentage, profit and loss. இந்த நாலு சாப்டர் நாலு டாபிக் படித்தாலே மேக்ஸிமம் ஒரு செவன் ஆர் எயிட் சம்ஸ் வந்து நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமில் கிளியர் பண்ணிடலாம். உங்களுக்கு வேணும்னா சொல்லு, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு ஃபுல் கிளாஸஸ் அதை எடுக்கிறேன். Thank you.